குரூப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் CVA Pollachi ஜோதி அவர்கள் வரவேற்புரை மற்றும் அவருடைய உரையை இப்பொழுது ஆற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CVA ஜோதி ஃப்ரம் பொள்ளாச்சி. நம் tamil குடும்பங்கள் அனைவருக்கும் பொள்ளாச்சி அருணாஜோதியின் வணக்கம். இந்த காலையிலிருந்து நம் நிகழ்ச்சியினை காண பல ஊர்களிலிருந்தும் வந்திருக்கும் நம் சொந்தங்கள் அனைவருக்கும் நம் CR குடும்பத்தின் சார்பாக முதலில் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ காலையிலிருந்து நம்ம இந்த மேடை எதற்காகன்னு சொன்னால், நம்ம குழந்தைகளுக்கான மேடை இது. இந்த மேடை எப்பயுமே எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும் தான் நம் சகோதரர் திரு chinnaraj அவர்களுக்கு தலையாய ஆசை. இதற்காகவே பாடுபட்டு கடந்த 4 வருடங்களாக நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். இங்கே நம்ம பலர் வந்து 4 வருடமாக இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருப்போம். அதில் யாராவது 4 வருடமாக இதில் கலந்துருக்கிறவங்க இருக்கீங்களா? வெரி குட், ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இவங்க எல்லாரும் திரும்பியும் திரும்பியும் நம்ம விழாவுக்கு வருவதற்கு காரணம் இதனுடைய ஈர்ப்பும் இருக்கலாம், பல நன்மைகளும் இருக்கலாம், பல குழந்தைகளுக்கான ஆதாயங்களும் இருக்கலாம், குழந்தைகளுடைய மேடைகளுக்கான ஒரு இடமாகவும் இருக்கலாம். அதற்கு மதிப்பு கொடுத்து இங்கு பழனியிலே நம் முருகன் அருள் பாலிக்கும் நம் ஊரிலே வந்து முருகனின் ஆசியோடு இந்த விழாவினை சிறப்பிக்க வந்த முதலில் நம் குழந்தைகளுக்கு வணக்கங்களை தெரிவிக்கிறோம் நம் CR குடும்பத்தின் சார்பாக. மேலும் அந்த குழந்தைகளுக்காக தன்னுடைய பல வேலைகளையும் விட்டு இங்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக பல இடங்கள்ல வந்திருக்கிறீங்க. அவர்களை எல்லாம் வருக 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 என்று CR குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் இங்கு வரவேற்கிறோம். இந்த வருடம் மட்டும் நாங்கள் புதிதாக இந்த விழாவிற்கு வந்திருக்கோம்னு சொல்றவங்க இருந்தீங்கன்னா சொல்லலாமே. மிக்க நன்றி, மிக்க நன்றி. எங்களுக்கு இதுக்கு கை ரைஸ் ஆகிறதா ரொம்ப முக்கியம். ஏன்னா வருஷ வருஷம் எங்களுக்கு நிறைய பேர் இங்கே வரணும், இந்த விழாவில் பங்கேற்கணும். தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா முழுவதுமாக, உலகம் முழுவதுமாக நம் தமிழின் ஆர்வம் குழந்தைகளிடையே விதைக்கப்பட வேணுங்கிறதா நம்மளுடைய சகோதரர் chinnaraj அவர்களின் ஒரே ஆவல். இந்த தமிழை நம்ம வளர்த்துறதுல tamil தான் நம்மளை வளர்த்துறதுங்கிறது அவருடைய தாரக மந்திரம். தமிழை யாரும் வளர்த்த வேண்டாம், அது தானே போல வளர்ந்துரும், நம்ம தான் அதில் ஈடுபாடு இருக்கணும்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் பேசும்பொழுது என்னுடைய வார்த்தைகளையே நீங்கள் பார்க்கலாம். தூய தமிழில் பேச முடியாது என்னால். நான் வந்து 64 65 வயசில் இருக்கேன். என்னாலேயே தூய தமிழில் பேச முடியாதும் போது எனக்கு அப்புறம் 4 ஜென்ரேஷன் வந்தாச்சு. அந்த குழந்தைகள் தமிழில் பேசுகிறாங்களான்னு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதனால் தமிழில் ஆர்வத்தை நம் குழந்தைகளுக்கு தூண்ட வேண்டும். tamil மட்டும் இல்லை, எல்லா மொழியும் வேணும், பட் தமிழும் வேணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் இந்த மேடை நம் குழந்தைகளுக்காக. இதில் நம்ம மட்டும் கலந்துக்கிட்டா பத்தாது, நம் குழந்தைகள், நம் பக்கத்து வீடு, உறவினர்கள், சொந்தக்காரர்கள், நம் சுற்றுப்புற சூழல் அனைவரையும் கொண்டு வருவோம். அடுத்த வருடம் இந்த அரங்கத்தில் முக்கால்வாசி புதுமுகங்கள் இருக்கணுங்கிறத எங்களுடைய பேரார்வல். உங்களால் செய்ய முடியுமா? முடியுமா? நன்றி, மிக்க நன்றி. இப்ப இந்த tamil சேனல் எதுக்காக உருவாச்சுங்கிறது மெயின் காரணம் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் மேடை கிடைக்கும். எந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொன்னா நல்ல வசதி வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மேடை கிடைக்கும். அப்புறம் சில திறமைகள் இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த மேடைகள் கிடைக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் பலவிதமான திறமைகள் இருக்கும். ஒவ்வொரு குழந்தைகளையும் மேடை ஏற்றணும். அவங்களுக்கு அந்த மேடை பயம் இருக்கக்கூடாது. எந்த குழந்தை மேடைக்கு வந்தாலுமே ரொம்ப போல்டா பேசணும். இப்ப நம்ம பலருக்கே வந்து மேடையில் வந்து நின்னோம்னா பேசுறதுக்கு முடியாது, வார்த்தைகள் தடுமாறும். காலையில பார்த்தோம், ஒரு தம்பி வந்தான், நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்னு எவ்வளவு அழகா போல்டா பேசுனா கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. அந்த மாதிரி நம்மளால பேச முடியுமாங்கிறதே நமக்கு செக் பண்ணி பார்த்துக்குங்க. முடியும்னு சொன்னா ஒரு நேரம் உங்களையும் நாங்கள் மேடை அழைக்கலாம். நீங்களும் உங்களோட பேச்சுகளை எங்களை கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் அந்த ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம், நம் சிஆர் குடும்பத்தின் விருப்பம். இந்த சிஆர் குடும்பம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்றால், இது 4வது வருஷ வெற்றி விழால இருக்கும். முதல் முதலாக இதற்கு வித்திட்டது கொரோனா பீரியட் தான். இதை ரிப்பீட்டடா ஒவ்வொரு பீரியட்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். கொரோனால பலவிதமான தீமைகள் இருக்கு. நமக்கு கிடைத்த ஒரே நன்மை இந்த விழாவை அமைப்பதற்காக கொரோனா சமயத்துல தான் ஆன்லைன்ல நம்மளுடைய chinnaraj சகோதரர் தமிழை பத்தி பேசினாரு. எல்லாரும் குடும்பமா இணைந்தோம். அதற்கப்புறம் முதல் முதல் விழா நடந்தது. அதற்கு வித்திட்டது ஒரு சின்னஞ்சிறுவன், கபீஸ்வர் என்னும் சின்னஞ்சிறுவன் தான் இந்த விழாவின் முதல் வித்தை போட்டது. காரணம் என்னன்னா, அந்த குழந்தைக்காக நம் குழந்தைகளுக்கு thirukkural போட்டியை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ள வந்தது. அந்த குழந்தை கபீஸ்வர் நினைவு thirukkural போட்டிங்கிறதா நம்ம முதல் முதல் ஆரம்பிச்சோம். அது கூடவே நம் எப்படியும் குழந்தைங்கன்னு சொன்னா அம்மாங்கிறது இம்பார்ட்டன்ஸ் இல்லையா, அதுக்காக பெண்களுக்கு மார்கழி மாதம் கோல போட்டி ஆரம்பிச்சோம். அதுல நிறைய கலந்துக்கிட்டாங்க. ஆரம்பத்துல நம்ம 2022 ரொம்ப 2-3 போட்டி தான் வச்சோம். அதுக்கப்புறம் 2023 முப்பெரும் விழான்னு சொல்லி நம் சகோதரர் பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கலாம், புதுசா வந்திருக்கவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அதற்காக சொல்றேன். அவர் chinnaraj என்று சொன்னாலே மெயினா என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதிடர். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? அது ஜோதிடர் மட்டும் இல்ல, எங்களுக்கு ஆன்மீகமும் உண்டு. அப்படிங்கறக்காக ஒவ்வொரு வருடமும் பழனி பாத யாத்திரையை ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அது எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த வருஷமும் நடந்தது, வருஷ வருஷம் நடந்துட்டு இருக்கு. அதுலயும் இதே போல் ஒன்றிணைந்து ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து பாத யாத்திரையா பழனி மலைக்கு போவோம். அது ஆன்மீகம் சார்பாக.
அதற்கடுத்தாக அவருக்கு tamil மேல் மிகுந்த ஈடுபாடு இருக்கு. நம்ம குழந்தைகளையும் தமிழ்ல பேச வைக்கணும், பழக வைக்கணும். தமிழ்ங்கிறது வெறுப்பான ஒன்று இல்லை, எல்லாருமே தமிழை கத்துக்கணும். அதற்குண்டான வாய்ப்பை இந்த மேடையில் நாம் குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு தீராத ஆவலிலாக உண்டாக்கப்பட்டது தான் இந்த விழா. இந்த விழா தனிப்பட்டு எங்களால் நடத்தப்படவில்லை, அனைத்தும் உங்களினால் தான் நடக்கிறது. நீங்கள் இருந்தால் தான் இந்த விழா. அதனால நீங்க எல்லாருமே இந்த விழாவை மேலும் சிறப்புற கொண்டு வரணும். இங்க வந்திருக்கவங்களுக்கு தெரியுமா இந்த வருடம் நாம எத்தனை ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி? யாரோ ஒருத்தர், வெரி குட். நம்ம இந்த வருஷம் 21 ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். முதலில் ஆரம்பிக்கப்பட்டது குழந்தைகளுக்காக, அப்புறம் குழந்தைகளுடைய தாய்மார்களுக்காக, அதுக்கப்புறம் மெயினாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது குழந்தைகளுக்கு தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த வருடமா பெரியவங்களுக்கும் சின்ன வயசுல இருந்து 2 வயசு 1 வயசு முடிஞ்ச குழந்தையிலிருந்து இருக்கிற வயசு வரைக்கும் எல்லாருமே பங்கேற்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணோம். அதில் எக்கச்சக்கமாக கலந்துக்குவீங்கன்னு ஆர்வம் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் அதில் ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ரொம்ப பெரியவங்க கலந்துக்கிறதுல ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்பயுமே நீங்கள் அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்க விருப்பம் இருந்து உங்களுக்கு ஒரு மேடை கிடைத்தால் உங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு தான் நேரம் கிடைத்தால் இந்த மேடை உங்களுக்காக காத்திருக்கிறது. இது பியூர்லி பெரியவர்களுக்காக. நீங்கள் பெரியவர்கள் ஆர்வம் இருந்தால் வரலாம். நம்ம ஆர்வம் தான் நம்ம குழந்தைகளுக்கும் வரும். ஆகவே நம் பெற்றோர்கள் நம் குழந்தைகளை எப்படி ஊக்குவிக்கிறோங்கிறது முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சியில் வெற்றி பெற வேண்டும். அதற்காக உங்களை அனைவரையும் சிஆர் குடும்பத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம் குழந்தைகளுக்கான மேடையை நீங்க அமைத்துக் கொடுங்கள். அதற்கு நாம் முன்னாக நின்று குழந்தைகளை கொண்டு வர வேண்டும் என்பதை என்னுடைய மனப்பூர்வமாக ஆர்வம். மீண்டும் இந்த விழாவினை வந்து சிறப்பிக்க வந்த அனைத்து குழந்தைகளுக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் நம் சிஆர் குடும்பத்தின் சார்பாக நம் சார்பாக நமக்கு நாமே நன்றிகளை சொல்லிக்கிறேன். வாங்க, விழா இனிமேல் தான் தொடங்கு. காலையிலிருந்து ஒரு இனிஷியேஷன் மாதிரி குழந்தைகளை இன்ட்ரெஸ்ட் பண்ணணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஊக்குவிச்சோம். இந்த விழாவின் மற்றமெல்லாம் உனி தொடரும். அனைவரும் இறுதி வரை இருந்து விழாவினை சிறப்பிக்க நம் சிஆர் குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வாருங்கள். நன்றி.
நன்றி, நன்றி மேம்.